ஹல்லேலூயா. நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மாற்கு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினாறு பதினேழு கொஞ்சம் வாசிக்கலாம். மாற்கு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் எனக்கு தெரிந்த ஒரு வேத பகுதி தான், வாசிக்கலாம். இல்லை பதினாறாம் வசனம், பதினேழாவது வசனம், பதினெட்டு வரை வாசிக்கலாம். ம்
விசுவாசமுள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் இரட்சிக்கப்படுவான்.
ம்
விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான்.
ம்
விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன: என் நாமத்தினாலே பிசாசுகளைத் துரத்துவார்கள்.
ம் என்னுடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதிஸ்தர் மேலே கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சுஸ்தமாவார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம், அடக்கம் பண்ணப்படுதல், மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார். இந்த உயிர்த்தெழுந்த பின்பு தன்னை நாற்பது நாட்கள் இந்த பூமியில் அநேகருக்கு வெளிப்படுத்தி காட்டி அவர் பரலோக ராஜ்யத்துக்கு எடுத்து கொள்ளப்படுவதற்கு முன் அவர் சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. இங்கே ஒரு அதிகாரத்தை தேவன் விசுவாசமுள்ள ஜனங்களுக்கு கொடுக்கிறதை நாம் கவனிக்க முடியும். அது சொல்கிற ஒரு காரியத்தை பாருங்கள். ரொம்ப என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாடுக்குள்ள பெரிய வித்தியாசம். பழைய ஏற்பாடுல எதிராக நிற்கிற மனிதர்களை யுத்தம் பண்ணி ஜெயிப்பார்கள், கொன்று ஜெயிப்பார்கள், ரத்தம் சிந்தி ஜெயிப்பார்கள். ஆனால் புதிய ஏற்பாடுல வரும்போது அப்படி அல்ல. மனுஷனோடு நமக்கு போராட்டம் கிடையாது. மனுஷனோடு போடு சண்டை தேவனுக்கு ஏற்றது அல்ல. மனுஷனோடு வாக்குவாதம் பண்ணுவதும் தேவனுடைய நோக்கத்தில் அல்ல. ஆனால் நமக்கு எதிராக எழுபுற மனுஷனுக்குள் இருக்கிற ஆவிகளை துரத்துவதுதான் நாம் புதிய ஏற்பாட்டு சபையினுடைய விசுவாசிகளுக்கு தேவன் கொடுக்கிற அதிகாரங்கள். அதிகாரங்கள் பிசாசையும் அந்த வல்லமைகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. அதனால்தான் அவருடைய நாமத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இயேசு என்கிற அந்த நாமத்தை நமக்கு கொடுத்து அந்த நாமத்தை கொண்டு அந்தகாரத்தின் ஆவிகள் வல்லமைகளை நாம் துரத்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதை துரத்தி அந்த ஆத்துமாவை மீட்டெடுக்க வேண்டும், அந்த குடும்பத்தை மீட்டெடுக்க வேண்டும், அந்த தேசத்தை மீட்டெடுக்க வேண்டும், அல்லது ஒரு கிராமத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும். நாம் மீட்டெடுப்பதற்காக அந்த தே அந்த ஒரு கிராமத்துக்கு ஊழியத்துக்கு போறோமானால் அவர்களை அழித்து நாம் அதை சுதந்திரிப்பது அல்ல. ஆனா ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல என்னென்ன, அவர்களை துரத்தி அவர்கள் அழித்து அதை சுதந்திரிப்பார்கள், தங்கள் சொந்தமாக்கி கொள்ளுவார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு அந்த தேசத்தை எப்படி சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், அல்லது குடும்பங்களை எப்படி சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், அல்லது தனிப்பட்ட நபரை எப்படி சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். சிலருடைய செயல்கள் முழுவதும் நமக்கு வேதனை கொடுப்பதாகவே இருக்கும். குடும்பத்துக்குள் சில பிள்ளைகளுடைய செயல் பெற்றோரை கண்ணீர் வடிக்க வைப்பதா இருக்கும். சில வீட்டுல பெற்றோருடைய செயல் மற்றவர்களை கண்ணீர் வடிக்கதா இருக்கும். சில இடத்துல கண்ணீர் சகோதரருக்குள்ளும் சகோதரிக்குள்ளும் இந்த கண்ணீர் வடிக்க வைக்கிற சுபாவங்கள் செயல்கள் இருக்கு பாருங்க. அதாவது மற்றவருக்கு நாம் செய்கிறதுனால் இவ்வளவு வேதனை வரும், காயம் வரும் என்கிறது உணராதபடிக்கு நம்முடைய செயல் கொடூரமானதாக இருக்கும், கொடூரமான வார்த்தைகளாக இருக்கும், கொடூரமான நடக்கைகளாக இருக்கும். அது ஏன் அப்படி நடக்கப்படுகிறது? அவருக்குள் இருக்கிற ஒரு பொல்லாத ஆவி என்ன செய்கிறது? மனுஷனுடைய சமாதானத்தை, குடும்பத்தில் இருக்கிற மகிழ்ச்சியை கெடுப்பதாம். ஒரு மனுஷன் ஒரு நல்ல ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஃபங்க்ஷன்ல திடீர்னு ஒருத்தர் வந்து, நம்ம உறவினர் வந்து எழும்பி தாறு மாறா பேசிக்கிட்டு ஒரு மாதிரி அசிங்கமா நடந்துனா அந்த ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும்? அந்த நடத்துறவங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த வீட்டாருக்கு எப்படி இருக்கும்? ஒரு செகண்ட் யோசித்து பாருங்க. யாராவது ஒருவர் வந்து அந்த இடத்துல வந்து நல்லா குடிச்சிட்டு வந்துட்டு கலட்டா பண்ண ஆரம்பிச்சிருக்குன்னா, வெளியே இல்ல, உள்ள உள்ள ஆளு, வெளியே இருந்து வரவன துரத்திடலாம். ஆனா உள்ள இருக்கிற ஆளு பார்த்தீங்கன்னா ரொம்ப உறவா இருப்பான், மாமனா இருப்பான், மச்சானா இருப்பான், ஒன்றும் அந்த மாதிரி ஒரு ரொம்ப நெருங்கின உறவுகளா இருக்கும். அந்த அப்படி ஒரு ப்ராப்ளத்தை உண்டாக்கும் போது அந்த இடம் எப்படிப்பட்ட இடமா மாறுங்க. எவ்வளவோ செலவு செய்து எவ்வளவோ பிரயாசப்பட்டு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக்கிட்டு இருப்போம். ஆனா ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற கெட்ட சுபாவம், கெட்ட ஆவி அந்த இடத்தையே என்ன செய்யறோம், வேதனை உள்ளதா மாற்றிடும். இது நிறைய குடும்பங்கள்ல நம்ம அனுபவிச்சிருப்போம் அனுபவிச்சிருப்போம். இப்பெல்லாம் சிலர் என்ன பண்ணிடுறாங்க, அப்படி விட்டு உறவே வேண்டான்ட்டு கூப்பிடுறதே இல்லை. ஒரு ஃபங்க்ஷனில், ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அப்போ ஒரு குறிப்பிட்ட நபரை அந்த குடும்பத்தை பார்க்கல. அப்போ கேட்டேன், உங்க ரொம்ப நெருங்கின உறவாச்சுதான் நீங்கள் அவங்களை கூப்பிடலையான்னு. அப்போ பாஸ்டர் அவங்களை கூப்பிட்டுட்டு நம்ம அவ அவமானப்படுறதை விட கூடாமல் இருந்துட்டு போயிடலாம். ஏன்னா நாலு இடத்துல என்னை கூப்பிடலை, என்னை மதிக்கலை அப்படின்னு சொல்ல போகிறான். இல்லைன்னா என்கிட்ட பணம் இல்லைன்னு எங்களை கூப்பிடலைன்னு சொல்ல போகிறான். சொன்னால் சொல்லிட்டு போனோம். ஆனால் அந்த அவங்களை கூப்பிட்டுட்டு நான் படுற வேதனையை விட அதோட கூப்பிடாமையே இருந்துட்டு போயிடலாம். அவ்வாறு எவ்வளவு காயங்களை உண்டாக்குறார்கள் சிலருடைய செயல்கள். சிலருடைய சொல் அவ்வளவு கொடுமையா இருக்கிறது. ஆனால் தான் இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு அவர் அவருடைய ஜனங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்தார். இன்னைக்கு எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் இந்த அதிகாரம் நமக்கு தேவைப்படுகிறது, இந்த வல்லமை நமக்கு தேவைப்படுகிறது, இந்த பலன் நமக்கு தேவைப்படுகிறது. அந்த பலன் இருந்தாதான் நாம் இந்த உலகத்தில் இன்னைக்கு போராடுகிற பயங்கரமாக எழும்பி நிற்க கொண்டிருக்கிற அந்த பொல்லாத ஆவியுடைய அந்த கிரியைகளை நாம் ஜெயிக்க முடியும். அந்த வல்லமைகளை நாம் துரத்த முடியும். ஒவ்வொருவருக்கும் தேவைப்படுகிறது, ஒவ்வொருவருக்கும் தேவைப்படுகிறதா. ஆண்டவரே இந்த வல்லமை எனக்கு தாரும், ஆண்டவரே இந்த வல்லமை தாரும். நேற்று ஒரு இடத்துல நின்று கொண்டு இருக்கும்போது ஒரு விதமான கூக்குரலி சத்தம் பயங்கரமாக கெடுக்குது. அந்த இடத்துல நிற்கும் போது நமக்குள்ளே ஆண்டவரே இந்த மனு இந்த இந்த கூட்டுல இந்த கும்பலுக்குள்ள இருக்கிற இந்த கூட்டத்துக்குள்ள இருக்கிற இந்த ஆவிகளை துரத்த மாட்டீரா? ஒரு பக்கம் பார்க்கும்போது பக்தி வைராக்கியம் தெரியுது, பக்தி வைராக்கியம் தெரியுது. ஆனால் ஐயா ஜீவனுள்ள தேவனை இவர்கள் அறியாமல், ஜீவனுள்ள ஜனங்க தேவனுடைய மகத்துவத்தை உணராமல் ஏதோ தேவனற்ற ஒன்றுக்கு இவ்வளவு வைராக்கியமா இப்படி நிற்கிறார்களே என்பதை நினைக்கும் போது மனதில் ஒரு பாரமும் உண்டாகிறது, பாரம் உண்டாகிறது. அப்பொழுது அந்த இடத்துல நின்று நான் ஒரு செகண்ட் யோசித்து, ஆண்டவரே இந்த ஆவிகளை துரத்துகிற பலனை எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் கொடுங்கப்பா, எல்லா கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கும் கொடுங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்ட அதை அப்படிதான் சொல்லுகிற பாருங்க, வாசிங்க. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளம். அவங்க இது ஊழியர்களால் நடக்கும் அடையாளம் அல்ல, இங்க இருக்கிற நம்ம எல்லாரால் நடக்கும் அடையாளம். நம்முடைய வீடுகள் எல்லாம் வல்லமையுள்ள வீடுகளாய் மாறணும். நம்ம தெருக்கள்ல எத்தனையோ விதமான பொல்லாத வல்லமைகளை செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு ஒரு பாரம் நமக்கு, அதற்காக ஜெபிக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஆவிகளை துரத்தணும், அந்த வல்லமைகளை துரத்தணும். ஆண்டவரை துரத்துகிற ஒரு அதிகாரத்தை, அந்த கிருபைகளை எங்களுக்கு தாரும், அந்த கிருபைகளை தாரும். நம்ம எதற்கெல்லாம இப்போ ஜெபிக்கும் போது இந்த பாரங்கள் வரும்போது பாருங்க, இதற்கு ரொம்ப நம்ம ஒரு முக்கியத்தை கொடுத்து நம்ம ஆயத்தப்படுத்த வேண்டிய காலத்துல இருக்கிறோம். ஆண்டவரே நான் ஆசீர்வதி ஆசீர்வதிங்கிற அந்த முழக்கத்தை கொஞ்சம் குறைத்து, ஆண்டவரை ஜனங்களுக்குள்ள இருக்கிற ஆவியை துரத்துகிற வல்லமை தாரும், அந்த வல்லமை எங்களுக்கு தாரும். கவனித்து பாருங்கள், எல்லா குடும்பத்துக்குள்ளும் இப்படிப்பட்ட ஒரு ஆவிகளுடைய தாக்கம் இருக்கிறது. அதனாலதான் நீங்க பா இன்னொரு இடத்தை கவனித்து பார்க்கும்போது இந்த லேகியோன் என்கிற அந்த பொல்லாத ஆவி பிடித்த மனுஷனுடைய நிலைமை கொஞ்சம் கவனித்து பாருங்க. அவனுடைய செயல் எப்படி இருக்கிறதாம், அவனின் ஒரு மனுஷனாலும் அவனை கட்டவே முடியல. அப்போ மனிதனுடைய பலத்துக்கு மேலாக அவனுடைய பலன் இருக்கிறது. நாம் அவனை அடக்க முடியாதபடிக்கு அவனுடைய செயல் இருக்கிறது. ஆனால் இயேசு அதை அடக்கிறாரா அடக்கலையா?
அதனால சொன்னார், மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். நாமெல்லாம் சில நேரத்தில் முயற்சி படுகிறோம். வேதம் அப்படி சொல்கிறது, அவனை சங்கிலிகளினால் கட்டுவதற்கு பிரயாசப்படுகிறார். ஆனா அந்த சங்கிலியை உடைஞ்சு போடுறதான். அவனை கட்ட முடியல, அவனை அடக்க முடியல. இன்னைக்கு நமக்கு முன்பாக அடக்க முடியாத வல்லமைகள், அடக்க முடியாத செயல்கள், அடக்க முடியாத வேதனைப்படுத்துகிற மனுஷ கூட்டங்கள் எழும்பி நிற்கும் போது நாம் சுயத்தில் அல்ல, வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் தாவீது சொல்லுகிறார் பாருங்கள், ஒரு மனுஷனாலும் அடக்க முடியாத ஒரு பயங்கரமான ஒரு மனிதன், ஒருவராலும் மேற்கொள்ள முடியாத ஒரு பயங்கரமான மனிதன். நாற்பது நாட்கள் வந்து அவன் வந்து இஸ்ரவேலின் ஜனங்களை தூசிக்கிறான், இஸ்ரவேலின் தேவனை தூசிக்கிறான், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக அவன் வாயை திறக்கிறான். ஜனங்களின் இருதயங்கள் எல்லாம் நடுங்குகிறது, பயப்படுகிறது. ஒருவராலும் யுத்தம் பண்ண முடியல. கொஞ்சம் கவனித்து பாருங்கள், மிலிட்டரி இருக்குது, சவுலினுடைய சேனைகள் இருக்கிறது. ஆனால் எல்லா சேனைகளும் ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர, ஆனால் அவர்களால் அவர்களை மேற்கொள்ளவே முடியவில்லை, பயப்படுகிறார்கள். ஆனால் தேவன் அபிஷேகிக்கப்பட்ட ஒரு மனுஷன் வந்தான், தேவன் அபிஷேகிக்கப்பட்ட மனிதன் வந்தான். இன்னைக்கு ஏன் இந்த காரியத்தை சொல்கிறேன்னா, நாம் ஒவ்வொருக்கும் ஒரு புதிய அபிஷேகம் எனக்கு தேவை. என்ன பழைய அபிஷேகத்தை வைத்துக்கொண்டு கதை ஓட்ட முடியல. புது பல புது ரூபத்துல வல்லமைகள் எழும்புகிறது, புதிய வழிகளை அது தேர்ந்தெடுக்க வருகிறது. அப்ப அதை மேற்கொள்ள வேண்டுமானால் இன்னைக்கு ஒரு புதிதான ஒரு அபிஷேகம் நமக்கு தேவை, ஒரு புதிதான பலன் நமக்கு தேவை. ஆண்டவரே, அன்றைக்கு தாவீது மேல் அந்த அபிஷேகத்தை கொடுத்தீரே. அதனால்தான் தாவீது பார்க்க கவனித்து பாருங்கள், அவனுக்கு ஒரு வைராக்கியம் வந்தது. அவன் நிந்திக்கிற நிந்தையை கேட்ட உடனே உடனே பயந்து அவன் பின்வாங்கி போகல, பின்வாங்கி போகல. அதை கேட்ட உடனே இவனுக்குள்ள ஒரு வைராக்கியம் வருகிறது. எப்படியாவது இவனை என்னால் மேற்கொள்ள முடியும், மேற்கொள்ள முடியும். சட்டம் அப்படி திரும்பி பார்க்கிறான். பார்க்கும்போது சில மிருகங்களை எல்லாம் கொன்று போட்ட பலனை யோசித்து பார்க்கிறான். ஓ, அவ்வளவு பெரிய மிருகத்தை கொன்று போடுவதற்கு கர்த்தர் எனக்கு பலன் கொடுத்தாரே, அப்படியானால் இன்றைக்கு அந்த கர்த்தரினோடு இருந்தால் போதும், அந்த தேவனுடைய நாமத்தை கொண்டு, அந்த சேனைகள் கர்த்தருடைய பலத்தை கொண்டு இந்த பயங்கரமான இந்த வல்லமைகளை என்னால் துரத்த முடியும், அந்த கிரியை அழிக்க முடியும் என்று இவன் மனதுக்குள் பெரிய தைரியம் ஒன்று உண்டாகிறது, மனதுக்குள் பெரிய விசுவாசம் உண்டாகிறது. ஆனாதான் விசுவாசத்தை சீர்குலைக்கிறது, விசுவாசத்தை அவநம்பிக்கையா மாற்றுகிறதா இப்படி ஒரு சூழ்நிலை போல உண்டாக்குறது. அந்த சூழ்நிலை பார்த்த உடனே கொஞ்சம் நமக்கு எப்படி உண்டாகிறதுன்னா, விசுவாசம் அப்படியே தளர்ந்துருது. நம்மளாலெல்லாம் இது எங்க செய்ய முடியும், என்ன செய்தி, நம்மளால இது எங்க துரத்த முடியும், அப்படி கொஞ்சம் பயப்படுறோம். மலை மாதிரி பிரச்சனை எழும்பி நின்னாலும், மலை போல சூழ்நிலைகள் எழும்பி கம்பீரமா நின்னாலும், நாம் அதை குறித்து பயப்படாதபடிக்கு நமக்குள்ளே கம்பீரத்தை உண்டாக்குகிற இஸ்ரவேலின் தேவன் உண்டு. அன்றைக்கு தாவீதோடு இருந்த தேவ அபிஷேகம் உண்டு. தாவீதுக்குள்ள இருந்த வல்லமை நமக்கு உண்டு. ஆண்டவரே, அன்றைக்கு தாவீதை பலப்படுத்தினது போல என்னையும் பலப்படுத்தி உம்முடைய நாமத்தை தூசிக்கிற இந்த வல்லமைகளை துரத்துவதற்கு வரு வரத்தை கிருபைகளை தருவேன் என்று நீ சொன்னீரே. மார்க்கை சுவிசேஷம் சொன்னீரே, நீங்கள் துரத்துவீர்கள் சொன்னீரே. அந்த கிருபையை எனக்கு இந்த பரிசுத்தமான உபாச நாளில், இந்த குடும்பத்தின் ஆசீர்வாத நாளில் எனக்கு அந்த வரத்தை தாரும், அந்த கிருபைகளை தாரும். இன்னைக்கு தேசத்தை மட்டும் இல்லைங்க, நம் குடும்பத்தை பயமுறுத்தி கொண்டிருக்க காரியம், நம் மனதுக்குள் பயத்தை உண்டாக்குற காரியங்கள், அப்படியே சோர்வு வருது. இது நடக்குமா, இதை செய்ய முடியுமா, எவ்வளவு காலங்கள் இன்னொரு பக்கத்துல வருகிறது. எனக்கு வயதுகள் கடந்து போயிட்டு இருக்கிறது, இனி என்னால் அந்த காரியத்தை செய்ய முடியுமா? வாலிப நாட்களே நான் செய்ய முடியலையே, இப்பொழுது வயது. தேவனுக்கு பாருங்க, வயது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. எந்த வயதிலும் எந்த சூழ்நிலையிலும் சூழ்நிலையை மாற்ற தேவனால் முடியும். எத்தனை அதை விசுவாசிக்கிறீர்கள்? நல்ல கரங்களை தட்டி, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவன் நிச்சயமாக நிச்சயமாக என்னை கொண்டே செய்வார். யாரை கொண்டு இல்லை. எத்தனை நம்புறீங்க? என்னை கொண்டு. அதனால பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எத்தனை நம்புறீங்க? என்னை பலப்படுத்துகிற இந்த நாள் நம்புங்க, ஆண்டவரை என்னை பலப்படுத்துங்க. யாரையோ இல்ல, என்னை பலப்படுத்துங்க. என் வீட்டுக்காக ஜெபிக்க என்ன பலப்படுத்துங்க. என் பிரச்சனைக்காக ஜெபிக்க என்ன பலப்படுத்துங்க. ஆண்டவர், என் குடும்பத்துக்கு எதிர்க்க வல்லமை துரத்துவதற்கு என்னை பலப்படுத்துங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று ஒரு தெய்வ மனுஷன் சொல்றாருல. இன்னைக்கு நம்மையும் பார்த்ததான் சொல்லுகிறார். அதனால அவர் சொல்கிறார் பாருங்கள், விசுவாசங்களால் நடக்கிற அடையாளங்கள் என்ன? என் நாமத்தினாலே பிசாசுகளை, பிசாசுகளை எல்லாம் சேர்த்து சொல்லுமா, பிசாசுகளை துரத்துவோம், பிசாசின வல்லமைகளை துரத்துவோம், பிசாசு கிரியைகளை அழிப்போம், அடைய வல்லமைகளை அழிப்போம். இயேசுவின் நாமம் எனக்கு உண்டு, அவர் கொடுத்த அதிகாரம் எனக்கு உண்டு, அதிகாரம் கொடுத்த அவர் கொடுத்த வல்லமை எனக்கு உண்டு. அந்த புதிய வல்லமை எனக்கு நமக்கு தேவையா இருக்கிறது. முன்னாடிலாம் நல்லா காத்திருந்து அபிஷேகத்துக்காக நல்லா ஜெபம் பண்ணுவோம். இப்ப அந்த ஜெபம் இருக்குதா பாருங்க. என்னண்ணே இன்னைக்கு அந்த ஜெபம்லாம் குறைஞ்சு போச்சுது.
நம்ம பலப்படுத்திட்டு இருக்கணும். இப்போ பேட்டரியை வீக்கானவொன்னு அடுத்து என்ன செய்யணும்? சார்ஜ் ஓடணும் இல்லை. இப்போ நமக்கு நம்ம காத்திருக்கதே இல்லை. நம்ம பிசாசு ரொம்ப தந்திரம் சொல்லி நமக்கு நேரம் இல்லாத போல காட்டிட்டான். நமக்கு டைம் கிடை இல்லை, டைம் இல்லைன்னு பாதி. ஆனால் அப்போ டைம் இல்லை அப்படின்னா சார்ஜ் ஏறாது. சார்ஜ் ஏறலைன்னா வாழ்க்கை இருட்டாக மாறும், உபத்திரவங்களாக மாறுகிறது. உபத்திரவங்கள் மாறினோடனே நம்ம போராடுகிறோம். இப்போ நம்மளே ஜெயிக்க முடியல, அதை மேற்கொள்ள முடியல. நல்லா கவனித்து பாருங்கள். ஆரோனும் ஊரும் மோசேயுடைய கரத்தை பிடித்து உயர்த்த உயர்த்ததான் ஜெயம் கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா தளர்ந்து போயிட்டு என்ன ஆயிரும்? உடனே பின் வாங்கிடுவார்கள். முன்னேறிக்கிட்டே இருக்கிறவர்கள் அவர் முன்னேற முடியாம அப்படியே பின்னாடி வருவாங்க. இதுதான் பார், கொஞ்சம் கவனித்து பாருங்க. நான் முன்னேறிக்கிட்டு இருந்த ஆட்கள் இன்னைக்கு முன்னேற முடியாம தவிக்கிறோம், முன்னேற முடியாம போராடிக்கிட்டு இருக்கிறோம். அவர் ஏன் முன்னேற முடியல? நம்முடைய கைகள் தளர்ந்து போச்சுது. தேவனுக்கு நேராக உயர்த்த வேண்டிய கரங்கள் இப்ப உயர்த்த நேரம் இல்லாம போச்சுது, ஜெபிக்க நேரம் இல்லாம போச்சுது, காத்திருக்க நேரம் இல்லாம நமக்கு போய்விட்டது. அதனால் இன்னைக்கு அந்தகாரத்தின் வல்லமைகள் மேற்கொண்டு கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு அதை துரத்தணும். அப்படிதானே ஜெயந்தி? பலம் வேணுமா வேண்டாமா? பலம் வேணுமா வேண்டாமா? இப்ப நம்ம எல்லாம் கொஞ்ச நேரம் பலத்துக்காக ஜெபம் பண்ண போறோம். ரொம்ப பிரச்சனைலாம் பண்ண போறதில்லை, அவ்வளவுதான். ஒரு நோக்கத்தை தான் உங்களுக்கு முன்னாடி சொல்றேன். இன்னைக்கு துரத்தணும். எதை எதை துரத்தணும்? பிசாசே அப்படி கிரியைகளெல்லாம் நம்ம எல்கை விட்டு துரத்தணும், நம்ம குடும்பத்தை விட்டு துரத்தணும். நம்ம முன்னேற முடியாதபடி, நம்ம குடும்பத்தில் நன்மை நடக்கக்கூடாதபடி, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லை, சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லை, பலவிதத்தில் உபத்திரவங்கள் நாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்லை ஆண்டவரே, இன்றைக்கு அதை துரத்தி எனக்குள்ள ஒரு புது எண்ணெய் அபிஷேகத்தை எனக்கு இன்னைக்கு தாரும், ஒரு புதிய பலன் எனக்கு இன்னைக்கு தாரும், ஒரு புதிய கிருபைகளை எனக்கு இன்னைக்கு தாரும் ஆண்டவரே. எல்லாம் நம்ம முடிந்தவரை முழங்கால் படிட்டு நம்ம ஜெபத்துக்குள்ள கடந்து போவோம். எல்லாரும் இன்னைக்கு ஒரு புது பலத்தை தாருங்க ஆண்டவர். இன்னைக்கு ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ளும். முதல்ல ஒருவேளை நமக்கு ஜெபிக்கவே முடியலைன்னா இன்னைக்கு ஒரு ஜெப ஆவி நமக்கு ஊற்றப்படணும். அப்ப அதுக்கு முன்னாடி என்ன வேணும்? ஆண்டவரே, அந்த அறிக்கையிடணும். ஆண்டவரே, எனக்குள்ள ஜெபம் பண்ண முடியல, என்னால ஸ்தோத்திரம் கூட பண்ண முடியல. இன்னைக்கு அநேகர் பார்க்க உற்சாகம் ஜெபிக்கவே முடியலைங்க, ஸ்தோத்திரம் பண்ண முடியல. கிறிஸ்தவங்களா இல்ல மறந்துட்டு இருக்கிறோம். வாய் திறந்து நல்ல ஸ்தோத்திரம் பண்ண முடியல. ஆண்டவரே, இன்றைக்கு எனக்கு ஒரு விடுதலை வேண்டும், ஆண்டவரே, இன்னைக்கு என் வாய் துதினால் நிறைந்திருக்கணும் ஐயா. என் வாய் வரங்களினால் நிறைந்திருக்கணும். என் வார்த்தைகள் நீ வல்லமையுள்ளதா புறப்படணும் ஆண்டவரே. என் இருதய மகத்துவம் நிறைந்திருக்கணும். முழங்கால் போட முடியாத கொஞ்சம் எந்திரிச்சு நின்னுடுங்க. முழங்கால் போட முடியுங்கிற முழங்கால் போட்டுருங்க. போட்டு கர்த்தர் சமூகத்துல இருந்து எல்லாரும் எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். எல்லாம் நல்ல உற்சாகமாக ஒரு மனமாக நாம் ஜெபிக்க போறோம். சோர்ந்து போய் விடாதீங்க, சோர்ந்து விடாதீங்க. ஏன்னா வந்து வந்து போறதுக்கு அல்ல, ஆண்டவருடைய வல்லமை எனக்கு தேவை. ஆண்டவரை சொன்னீரையா, நீங்கள் என் நாமத்தில் பிசாசுகளை துரத்துவீன்னு சொன்னீங்கப்பா. ஆண்டவர் எத்தனையோ ஆண்டு இந்த பிசாசு போக மாட்டேங்குது ஐயா. என் கணவனுக்குள்ள இருக்க பிசாசு போக மாட்டேங்குது ஐயா. என் பிள்ளைகளுக்கு இந்த பொல்லாத ஆவி போக மாட்டேங்குது. என் வீட்டை சுத்தி இருக்கிறது போக மாட்டேங்குது. என் தொழில இருக்கிறது போக மாட்டேங்குது ஆண்டவரே ஐயா. என்ன குறிப்பா எனக்குள்ள இருந்து போக மாட்டேங்குது ஐயா. எனக்குள்ள ஒரு நிர்விசாரம் இருக்கிறது ஐயா. எனக்குள்ள ஒரு நிர்விசாரம் இருக்கிறது ஐயா. என்னால் வேதத்தை படித்து தியானித்து பலப்பட முடியல. இப்பொழுது எனக்கு ஒரு பலன் தேவை ஐயா. எனக்கு ஒரு பலன் தேவை. என்னை பலப்படுத்துங்க. எல்லாரும் ஒருவர் கூட அமைதியா இருக்கக்கூடாது பாருங்க. எல்லாரும் வாய்களை திறந்து ஐயா, என்னால் வாயை திறந்து கூட ஸ்தோத்திரம் பண்ண முடியாதபடிக்கு ஒரு நிர்பந்தமான மனுஷனா மாறிட்டேன் ஐயா. ஒரு நிர்பந்தமான மனுஷனா மாறிட்டேன். என்னை பலப்படுத்துங்க இன்னைக்கு. ஏன் என் வாய் கட்டப்பட்டுச்சுது? ஏன் நாவுகள் கட்டப்பட்டுச்சுது? கர்த்தர் இன்றைக்கு நாவுகள் கட்டுகளை உடைப்பாராக. எல்லா நாவுகளும் திறக்கட்டும் ஆண்டவரே. எல்லா வாய்களும் திறக்கட்டும், நாவுகள் அறிக்கையிடட்டும் ஆண்டவரே. வல்லமையான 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 காரியங்களை செய்யணும் ஐயா. நீங்களும் நானும் வல்லமையாக எழும்பலடா. அந்தகார தேசத்தை சூழ்ந்துரும், குடும்பத்தை சூழ்ந்துரும். எழும்பணும், நம்ம எல்லாரும் எழும்பணும். தேவ சித்தமா இருக்கிறது. நன்றி இயேசு சாமி, நன்றி இயேசு சாமி, நன்றி இயேசு சாமி, நன்றி இயேசு சாமி. ஒருவர் கூட மௌனமா இருக்காதீங்க, ஒருவர் கூட மௌனமா இருக்காதீங்க. ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா, உங்களுடைய வல்லமை இன்னைக்கு வேண்டும் எங்களுக்கு. ஏசப்பா நீங்க சொன்னீங்களே, மகளே நீ பிசாசை துரத்துவாயின்னு சொன்னீங்களே, மகனே பிசாசை துரத்துவாயின்னு சொன்னீங்களே, இன்னைக்கு அந்த வார்த்தையை ஆண்டவரே சென்ட் ஜான் சர்ச்சில் இன்னைக்கு உண்டாகட்டும் ஐயா. சபையில் ஒவ்வொருவருக்கும் அந்த வல்லமை கிடைக்கட்டும் ஆண்டவரே. அந்த வல்லமை கடந்து வருவதாக. கட்டுகள் திறக்கட்டும் ஆண்டவரே. சாபங்கள் முறிக்கப்படட்டும் ஆண்டவரே. அது வல்லமை முறிக்கப்படுவதாக. எத்தனை தலைமுறைக்கு தான் அது வந்து கொண்டு இருக்கும், எத்தனை தலைமுறைக்கு தான் வந்து கொண்டு இருக்கும். இன்னைக்கு எங்களுக்கு இயேசு வார்த்தை உண்டே, இயேசு ரத்தம் உண்டே, இயேசு ரத்தத்திற்கு வல்லமை உண்டே. அந்த வல்லமையினாலே பிசாசையோ அடி வல்லமைகளையோ ஜெயிக்கத்தக்கதான பலன் எங்களுக்கு இன்றைக்கு உண்டே, உண்டு ஆண்டவரே. அந்த வல்லமை தாருமையா, அந்த வல்லமை தாருமையா. எங்களை காணும்போது அது அலறி ஓடணும் ஐயா, அது அலறி ஓடணும் ஐயா. அப்படி ஒரு அபிஷேகத்தை, அப்படிப்பட்ட வரங்களினாலே எங்கள் தலையிலிருந்து கால் வரை நிரப்போம். எங்களை நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. கேளுங்க ஆண்டவரே, என்னை வல்லமையா நிரப்புங்க, வல்லமையை நிரப்புங்க. அபிஷேகத்தின் வல்லமையினாலே என் ஆவியோ என் ஆத்துமாவோ என் சரீரமோ நிறைந்திருக்கட்டும் ஆண்டவரே. சரீரத்தில் இருக்க சோர்வுகள், சரீரத்தில் இருக்க பலகீனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே விலகி போவதாக, விலகி போவதாக. எல்லாம் வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க, மௌனம் இருக்காதீங்க. எல்லாரும் ஆண்டவர்ட்ட நீ கேளுங்கள், கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுவான், கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுவான். ஆண்டவரை மகிமைப்படுத்தும் ஆண்டவர், மையப்படுத்தும் ஆண்டவரே. வெட்கப்பட்ட இடத்துல மையப்படுத்தும் ஆண்டவரே, அந்த வேதனைப்பட்ட இடத்துல மையப்படுத்தும் ஆண்டவரே. ஆனா எங்களுக்குள்ள இருந்து அந்த வல்லமை புறப்படணும் ஆண்டவரே. அன்னைக்கு இயேசுக்குள்ள இருந்த வல்லமை இன்றைக்கு சபைக்குள்ள வரட்டும். ஒவ்வொரு விசுவாச குடும்பத்துல வல்லமை வரட்டுமா? அந்த வல்லமை நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. தரித்திரத்தின் ஆவிகள் எல்லாம் அனுமதிக்க முடியாது ஐயா. வியாதியின் ஆவிகளை அனுமதிக்க முடியாது ஐயா. பிறவியின் ஆவிகளை அனுமதிக்க முடியாது. ஐக்கியத்துக்கு விரோதமாக இருக்கிற ஆவிகளை அனுமதிக்க முடியாது. இயேசுவின் நாமத்தில் அது விலகி போவதாக, அந்த கிரியைகள் அழிக்கப்பட்டு போவதாக, அந்த வல்லமையில் அழிக்கப்பட்டு போவதாக. விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். நன்றி இயேசு சுவாமி, நன்றி இயேசு சுவாமி. ஒருவருக்கு நம்ம எல்லாம் வாய் திறந்து இன்னும் என்னைக்கு புது எண்ணெயினால், ஒரு புதிய வரத்தினாலே என்னை அபிஷேகம் பண்ணுங்க. என் சரீரம் முழுவதும் என் ஆண்டவருக்கு சொந்தம், என் ஆவி ஆண்டவருக்கு தான் சொந்தம் ஐயா. என் ஆவி தோய்ந்து போக கூடாது, என் ஆவி கலங்க கூடாது, என் ஆத்துமா கலங்க கூடாது. என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் கலங்குகிறாய்? நீ தேவனை நோக்கி காத்திரு. தேவன் இன்றைக்கு உன் ஆத்துமாவை புது பலத்தினாலும் புதிய வல்லமையினாலும் புதிய அபிஷேகத்தினாலும் தேவன் அதை நிரப்ப சித்தமுள்ளவராக இருக்கிறாரே. என் ஆத்துமாவை ஏன் கலங்குகிறாய் என்று தாவீது சொன்னாரே, கலங்காதே என்று சொன்னாரே. தேவனை காத்திரு, அவர் உன் முகத்துக்கு ரட்சிப்பை கட்டளையிடுவார், உன் முகத்துக்கு பலத்தை கட்டளையிடுவார் ஐயா. இன்னைக்கு உன் முகத்துக்கு ஒரு விடுதலை உண்டு. இன்னைக்கு உன் துக்க முகம் அல்ல, உன் துக்க முகம் அல்ல, துக்க முகம் அல்ல, துக்க முகம் அல்ல, பிரகாசமான முகமாய், பிரகாசம் உள்ள இருதயமாய் கர்த்தர் இன்றைக்கு விடுதலை ஆக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் அது நடப்பதாக. நன்றி இயேசு சுவாமி, நன்றி இயேசு சுவாமி, நன்றி இயேசு சுவாமி, நன்றி இயேசு சுவாமி, நன்றி இயேசு சுவாமி. ஆண்டவரே போதும் ஆண்டவரே. எத்தனை ஆண்டுகள் இந்த வேதனைக்குள்ள இருப்பது, எத்தனை நாட்கள் இந்த உபத்திரவங்கள் இருப்பது? இன்றைக்கு அந்த வேதனை உண்டாக்குற எந்த ரூபத்தில் என் வீட்டுக்குள்ள எழுப்பியிருக்கிறதோ அந்த ரூபத்தை இப்போது அடையாளம் கண்டு அது துரத்துகிறோம் ஆண்டவரே, அது துரத்துகிறோம் ஆண்டவரே, துரத்துகிறோம் ஐயா. சபைக்குள்ள அந்த ஆவிகள் செயல்படாதபடி துரத்துகிறோம். சபை சுற்றிலும் இருக்கிற ஆவிகளை துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. துரத்துகிறோம் ஆண்டவரே, துரத்துகிறோம் ஆண்டவரே, துரத்துகிறோம் ஐயா. அது எந்த ரூபத்திலே வஞ்சித்து உள்ள வந்தாலும் கர்த்தரை துரத்துவாராக, துரத்து போடுவாராக. எங்களுக்குள்ள இருக்குமானால் அது துரத்து போடும். ஆமென். இந்த விடுதலைக்காக நன்றி இயேசு சுவாமி, நன்றி இயேசு சுவாமி, நன்றி இயேசு சுவாமி, நன்றி இயேசு சுவாமி. துரத்தப்பட்டு ஆகணும், விடுதலை, விடுதலை உண்டாகணும், விடுதலை உண்டாகணும் ஐயா. நன்றி இயேசு சுவாமி, நன்றி இயேசு சுவாமி, நன்றி இயேசு சுவாமி. ஆண்டவரே, உழைத்து வீணாய் போகக்கூடாது ஆண்டவர், வீணும் வீணும் விருதா போகக்கூடாது, எங்க பிரயாசம் வீணாய் போகக்கூடாது. அந்த கையை பிரயாசத்து மேல் சத்துரு கையை வைக்க கூடாது. அதை துரத்துகிற இயேசுவின் நாமத்தினாலே, அதை துரத்துகிற இயேசுவின் நாமத்தினாலே, துரத்துகிற இயேசுவின் நாமத்தினாலே. அது உமக்குரியது, அது உமக்குரியது, உமக்குரியது மேல சத்துரு கையை வைக்காதபடிக்கு அது துரத்துகிற இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்துக்கு வல்லமை உண்டு, அவருடைய மரணத்துக்கு வல்லமை உண்டு, அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு வல்லமை உண்டு. அவர் மரித்தது எதற்காக? பிசாசையும் அடிக்கடி அழிப்பதற்காக, அடிக்கிரிகளை அழிப்பதற்காக, அடிக்கிரிகளை அழிப்பதற்காக. எல்லா விசுவாசத்தோடு, எல்லா ஒருமனமாக ஆண்டவரே, பிசாசையும் அடிக்கிரியை அழிப்பதற்காக தானே சிலுவையிலே மரித்தீரே. அது எனக்காக தானே, என் குடும்பத்துக்காக தானே, என் பிரச்சனைக்கு தானே, என் குடும்பத்துக்கு சாபத்தை முறிப்பதற்கு தானே. அப்படியான அந்த சாபம் இனிமேல் என் குடும்பத்தை தொடர்ந்து வரக்கூடாது. அது அந்த விடுதலை இன்னைக்கு உண்டாகணும், அது அந்த மீட்பு உண்டாகணும். இயேசு உயிர்த்தெழுந்தது போல நானும் என் உயிர்த்தெழுந்த வல்லமையை அனுபவிக்கணும் ஆண்டவரே. வெற்றியின் சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும் ஆண்டவரே. இனி நான் முன்னால மாதிரி பேச மாட்டேன், முன்னாடி மாதிரி நடக்க மாட்டேன், முன்னாடி மாதிரி சிந்திக்க மாட்டேன். அவருடைய மரணத்தையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் விசுவாசிக்கிறேன். இப்பொழுது விசுவாசிக்கிறேன். அதை விசுவாசிக்கிறவனால் நடக்கிற அடையாளம் அது. அவனால் நடக்கிற அடையாளம் தான் பிசாச துரத்துறது, அவருடைய வல்லமை துரத்துறது. எதை விசுவாசிக்கிறவனுக்கு? அவருடைய மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் தான். எதற்கு மரணம்? யாருக்காக அந்த மரணம்? அந்த மரணத்தில் கிடைத்த லாபம் எனக்கு என்ன? உனக்கு என்ன லாபம் கிடைச்சிருக்குது? எதற்காக மரித்தார்? இயேசு மரிக்கலன்னு நான் மரிச்சிருக்கணும். ஆனா என்ன மரிக்க விடாதபடிக்கு என்னை உயிர்ப்பிக்க இயேசு மரித்திருக்கிறார். அதனால் இப்பொழுது உயிரோடு இருப்பேன், உயிர்ப்பிக்கப்படுவேன், உயிர்க்கப்படுவேன். ஆத்துமாவே கலங்காத, நீ எழும்பு, உயிர்ப்பிக்கப்படு.
மீண்டும் செயல்பட வையும், கனத்துக்குரியவர்களாய் மாற்றும், மகிமைக்குரியவர்களாய் எங்களை மாற்றும். நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவாய், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவாய். உன் கையின் கிரியைகள் ஆசீர்வதிக்கப்படும், உன் கற்பத்திற்கு நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும். உன் முயற்சிகளை கர்த்தர் கனப்படுத்துவார். நீ விரும்புகிற காரியங்களை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் அப்படி செய்து ஆசீர்வதித்து அனுப்ப வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியாருடைய ஐக்கியம் ஆசீர்வாதம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டும் நம்மோடு கேட்டுக்கொண்டு சகல காரியங்களை கேட்டுக்கொண்டிருக்க யாவரோடும் இன்றும் என்று கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.